ஹலோ வியூவர்ஸ், yaadhum oorae சேனலுக்காக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது thirukalukundram வேதகிரீஸ்வரர் கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்போரூர், அதாவது ஓஎம்ஆரோட கடைசியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ரொம்பவுமே அழகான மலைக்கோயில் இது. அதே போல் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலைக்கு முன்னரே கிரிவல பாதை கொண்ட கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருக்கழுக்குன்றம் தாங்க. இது கன்னிராசிக்கான பரிகார ஸ்தலமாகவும் சொல்லப்படுது. அதே போல் இது பாடல் பெற்ற தலமாகவும் சொல்கிறாங்க. 4, அதாவது அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர், இந்த நால்வருமே பாடல் பெற்ற தலமாக இந்த தலம் அமைஞ்சிருக்கு. கோயில் நுழைவாயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அதற்கான படி வந்து துவங்கிடுது. படிகள் பார்த்திங்கன்னா 500 சில்லற படிகள் வந்து இருக்குது. ஆரம்பத்தில் ரொம்ப சுலபமாக இருந்த படிகள் வந்து கொஞ்சம் மேலே ஏற ஏற பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமான படிகளாக இருக்குது. அதாவது ரொம்ப ஸ்டீப்பாக, அதாவது நேர்குத்தாக அமைஞ்ச மாதிரி படிகள் இருக்குது. அது கொஞ்சம் வயதானவர்களுக்கோ இல்லை உடல் நலம் குன்றியவர்களோ வந்து ஏறுறது சற்று சிரமமாக தான் இருக்கும். கோயிலில் நுழைஞ்சதுலேருந்து உச்சி வரைக்கும் நிறைய அனுமன்களை நீங்கள் பார்க்க முடியும். நாங்கள் ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் நடக்கிற நாளில் போயிருந்ததுனால கொஞ்சம் கூட்டம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக தான் இருந்தது. பட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு எந்த குறையும் இல்லை. ரொம்ப அருமையான தரிசனம் கிடச்சிது. இந்த கோயிலோட மூலவர் பார்த்திங்கன்னா சுயம்புலிங்கமாக அமைஞ்சிருக்கிறது மற்றும் ஒரு தனி சிறப்புங்க. இந்த கோயிலோட முழு வடிவமைப்புமே பார்த்திங்கன்னா கற்களால் செதுக்குன வண்ணமாக தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே நீங்கள் சுற்றுவட்ட பாதையில் வரும்போது கூட எல்லா சிலைகளுமே கற்களில், அதாவது ஒரே கல்லில் செதுக்குன சிலைகளாக தான் இருக்குது. இதோட சுற்றுப்பாதையிலே பார்த்திங்கன்னா தாயார் சன்னதியும் இருக்குது. தாயாருமே பார்த்திங்கன்னா சுயம்பாக அமைஞ்சிருக்கிறது இந்த கோயிலோட இன்னொரு சிறப்புங்க. இந்த கோயிலோட வேறு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கு தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை சங்கு வந்து இங்கே இருக்க கோயில் குளத்தில் வந்து கிடைக்கிறதா சொல்லப்படுது. சங்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலில் தான் கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து கோயில் குளத்துலேயே பார்த்தீங்கன்னா சங்கு கிடைக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் 12 வருடங்களுக்கு ஒரு முறை தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு முன்னாடி அலைகள் வந்து வர்றதாகவும் அந்த குளத்தில் வந்து நுரைகள் வந்து தேங்கி நிற்கிறதாகவும் சொல்கிறாங்க. 2011 பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து சங்கு வந்து கிடச்சிருக்கு. அப்படி கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 வருடத்தில் திரும்பியும் சங்கு தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அது அந்த நிகழ்வுக்கு வந்து எங்களால் கலந்துக்க முடிஞ்சதுன்னா அந்த வீடியோவையும் உங்களுக்கு பகிர்ந்தளிக்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வியூ பாயிண்ட்டும் இருக்குது. அது இன்னும் சிறப்பாக இருக்குது. அந்த வியூ பாயிண்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னா சங்கு தீர்த்தத்தையும் பார்க்கலாம். உங்களால் தரைக்கோயிலோட கோபுரங்களையும் உங்களால் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த தரைக்கோயிலில் இருக்கிற கோபுரத்தை தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஊரோட முழு அழகையுமே இந்த மேலே இருக்க வியூ பாயிண்ட்லேருந்து நீங்கள் பார்த்து ரசிக்க முடியும். இந்த கோபுரத்துலேருந்து மொத்த ஊருமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான வியூ பாயிண்டில் உங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக நீங்கள் பார்க்க முடியும். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கோயில் ஊருக்கு நடுவில் அமைஞ்சிருந்தாலும் ரொம்ப அமைதியாக இருக்குங்க. நம்ம போயிட்டு வந்தோம்னாவே நமக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்றதுல கண்டிப்பாக உத்தரவாதம் சொல்ல முடியும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த கோயிலேருந்து இறங்குற வழி வந்து தனி வழியாக இருக்குது. அந்த இறங்குற வழியில் பார்த்திங்கன்னா பட்சி தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பெரியவங்க. பட்சி தீர்த்தம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் பறவைகளுக்கு வந்து உணவாக இந்த தீர்த்தங்கள் அமைஞ்சதாகவும், இங்கே வந்து 2 கழுகுகள் வந்து எப்பயுமே மதிய வேளையில் சரியாக 12 மணிக்கு வந்து உணவு உண்றதாக வந்து வரலாறு இருக்குங்க. இப்போது இங்கே கழுகுகள் வராததுனால இந்த இடத்த வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து பட்சி தரிசனம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் குகையும் இந்த கோயிலை ஒட்டியே அமைஞ்சிருக்குங்க. பெரும்பாலும் சிவன் கோயில் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னாவே நிறைய சித்தர்கள் வந்து சுற்றிலும் தவறுந்ததாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே வந்து அதுக்குன்னு ஒரு தனி குகை அமைச்சு இங்கே ஒரு சித்தர் வந்து அவரோட ஆன்மாவை வந்து முக்தி அடைஞ்சதாக சொல்லப்படுது. அவரோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு சுப்பையா சுவாமிகள் அப்படிங்கிறது தான் அவரோட பெயர். அவர் வந்து இங்கே 1960ஆம் ஆண்டு வந்து இங்கே முக்தி அடைஞ்சதாக இங்கே வந்து ஒரு நேம் போர்டு வச்சுருக்காங்க. அவர்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து தியானம் பண்ணிட்டு செல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலோட வேற ஒரு சிறப்பு வந்து ஒரு கல் மண்டபம் அப்படின்றது தான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அந்த மண்டபம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கீழேருந்து உச்சி வரைக்கும் ஒரே கல்லில் அமைஞ்சிருக்கு. அந்த கல்லுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் அமைஞ்சிருக்கு. இது வந்து தொல்லியல் துறை வசம் இருக்கிறதுனால யாரும் அதை சேதப்படுத்தவோ அங்கே எதுவும் அசிங்கம் பண்ணவோ கூடாதுன்னு சொல்லி ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இது பார்வைக்கே ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. அதை தாண்டி கொஞ்சம் கீழே வந்தோம்னா இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குங்க. இதுலேருந்தும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு ஊரையும் ரசிக்க முடியும். அதே போல் இந்த கோபுரத்தோட உச்சியையும் உங்களால் பார்த்து ரசிக்க முடியும். அங்கேருந்து கீழே இறங்கி வந்துட்டிங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தியான மண்டபமும் ஒரு அமைதியான சூழல் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து நீங்கள் விநாயகருக்கு முன்னாடி அமர்ந்து வழிபடலாம். அதே போல் பாடல் பெற்ற இடமாகவும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.